Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். இந்த வாரம் ப்ரோமோ பார்த்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்க விக்கா ஃபேன்ஸ். அண்ட் இதே மாதிரி விஜய் காவேரி கூடிய சீக்கிரமாக ஒன்று சேர்ந்தணும், அவங்களோட லவ்வபிள் சீன்ஸ் மட்டும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுற விக்கா ஃபேன்ஸ் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக குமரனை சமாதானப்படுத்திடுவார் விஜய். சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து குமரன் வந்து விஜயை நம்ப ஆரம்பிச்சிருவார். விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது, அவரோட சூழ்நிலைனால அவர் கான்ட்ராக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காரே தவிர காவேரி மேலே உயிரே வச்சிருக்காரு. நம்ம தான் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி விஜய்க்கு எல்லா ஹெல்ப்புமே குமரனே பண்ணுவார். ஒரு வழியாக வீட்டுக்கு ஆப்போசிட்டில் அவர் குடி வந்ததுக்கப்புறமா டெய்லி வந்துட்டு காவேரியை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. காவேரி மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாரோட டேட்டாவையும் வந்து விஜய் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். டெய்லி டெய்லியும் போய் அவங்க வீட்டில் தொல்லை பண்ணுற பண்ணுறது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது, ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க வீட்டில் போய் காவேரி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துறது அப்படிங்கிற மாதிரி இந்த வாரம் முழுக்க அதவே ஒரு ரொட்டீனாக வச்சிட்ருக்காரு விஜய். இவர் டெய்லியும் போய் அவங்கக்கிட்ட கெஞ்சுறதெல்லாம் பார்த்துட்டு சாரதாக்கே ஒரு மாதிரி மனசு சங்கட்டமாயிரும். எப்படி வசதியாக வாழ்ந்த பையன் எவ்வளோ வந்துட்டு ஆடம்பரமாக இருந்தார், இப்போ ஒரு சாதாரண வீட்டில் நம்மளுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்காரு, ஒருவேளை நம்ம புள்ள மேலே அவருக்கு உண்மையாலுமே அன்பு இருக்குமோ, நம்ம பிள்ளை பிரிஞ்சிருக்கா தாங்க முடியாமல் தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரோன்னு ரொம்ப கவலையாக இருக்குது, மனசுக்குள்ளே உறுத்தலாக இருக்குது, நல்லா வாழ வேண்டிய புருஷன் பொண்டாட்டியை பிரித்து வச்சிட்டோமோங்கிற குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. அவரை பார்க்கும்போதே வந்துட்டு கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லாமே காவேரிக்கு பண்ணுற மாதிரி தான் தோணுது அப்படின்ற மாதிரி சாரதா மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்க இருக்க கங்கா சொல்லுவாங்க, ஏம்மா காவேரியோட புருஷன் வீட்டுக்காரர் எவ்வளோலாம் பண்ணுறாரு பார்த்தியா, காவேரிக்காக ஒன்று ஒன்றும் பார்த்து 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 பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவளை பிரிஞ்சிருக்கிறத தாங்க முடியாமே ஆப்போசிட்டில் வந்து குடி வச்சு குடி வந்ததுக்கப்புறமே நம்ம வீட்டுக்கு தேடி தேடி வந்து இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்காரு, நம்மளுமே அவரை ரொம்ப அலட்சியப்படுத்திட்டு இருக்கோம், இதெல்லாம் தப்புங்கிற மாதிரி தோணுதுமா, அவர் எப்படியெல்லாம் கெத்தாக இருந்தாலும் அவங்க வீடெல்லாம் எப்படி அரண்மனை மாதிரி இருக்கும், நம்ம அவங்க வீட்டிலேயே வாடகைக்கு தானே குடியிருந்தோம், இப்போ வந்து அவர் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து காவேரிக்காக இப்படி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறதெல்லாம் பார்த்தாவே கஷ்டமாக இருக்குமா, அவங்க ரெண்டு பேர்த்துக்காகவும் நம்ம கண்டிப்பாக யோசிச்சு தான் ஆகணும், காவேரிக்கும் இன்னும் விஜய் மேலே அன்பு இருக்க தான் செய்யுது, நம்மளுக்காக அவன் நடிச்சிட்டு இருக்காமா அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி ஓரமாக நின்று அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. கங்காவும் அவங்க அம்மாவும் பேசுறதெல்லாம் பார்த்து விஜய் மேலே இன்னுமே அவங்களுக்கு அபிப்பிராயமும் லவ்வும் ஜாஸ்தியாகும். க விஜய் நம்மளுக்காக எவ்வளோலாம் பண்ணுறாரு, ச்சே இவங்களே ரியலைஸ் பண்ணுற அளவுக்கு இவர் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, நம்ம அம்மாவோட மனசை கூட வந்துட்டு கொஞ்ச நாளில் மாற்றிடுவார் போல இருக்குது, பார்ப்போம் கடவுளே, கடவுள் புண்ணியத்துலேயும் அப்பா புண்ணியத்துலேயும் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக சேரணும், அதே மாதிரி வெண்ணிலாவுக்கும் ஒரு லைஃப் செட்டில் பண்ணி கொடுக்கணும், அவரோட குற்ற உணர்ச்சியே வந்துட்டு வெண்ணிலா அப்படி இருக்கிறது தான், அதனால் வெண்ணிலா பிரச்சனையும் முடிக்காமல் நான் நம்ம எந்த டெசிஷனும் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி காவேரியும் பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சாரதாக்கு நைட் ஃபுல்லாக தூக்கமே வராது. ஏன்னா வந்துட்டு நடுராத்திரி வெளியில் போய் பார்க்கும்போது விஜய் மொட்டை மாடியில் நின்றுட்டுருப்பாரு. இந்த பையன் இவ்வளோ நேரம் தூங்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே, நம்ம வீட்டவே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, பாவம் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறதை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ வசதியாக வாழ்ந்த பையன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு ரொம்பவே சங்கடப்பட்டுட்டு உள்ளே போவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு வேலைக்கு போயிடுவாங்க. அட் the same time கங்காவோட கடைக்கு வந்து ரொம்ப தூரமாக இருக்கனால சாரதாமாவும் கூட போவாங்க. கங்கா இருந்துட்டு சொல்லுவாங்க, காவேரி நீ மட்டும்தான் வீட்டில் தனியாக இருக்கேன், பார்த்து பத்திரமா இரு, இது புது ஏரியா வேறு, யாராவது ஏதாவது வந்து கேட்டாங்கன்னா கதவை ஓப்பன் பண்ணாத, உள்ளேருந்தே யாருன்றது பாரு, ஏதாவது ஒன்றுனா உடனே மாமாவுக்கு கால் பண்ண, மாமா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிடுவாங்க. குமரனும் ஷூட்டிங்காக வந்துட்டு வெளியில் போயிடுவார், நர்மதாவும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் கரெக்டாக வந்துட்டு டைம் ஒர்க் அவுட் பண்ணி உள்ளே வந்துடுவார். என்னடி என்ன பண்ணிகிட்ருக்கேன், நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், என் பொண்டாட்டியை தனியாக விட்டுட்டு எல்லோரும் எங்கே போனாங்க, என் அத்தை எங்கே அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி உள்ளே வர வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, உங்களை உள்ளே அலோவ் பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி அம்மா அக்காலாம் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய்க்கு கோவம் வந்துடும். என்னது என்ன உள்ளே வர வேணான்னு சொன்னாங்களா, என் பொண்டாட்டியை பார்க்க வரக்கு நான் யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குடி, நான் உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன் காவேரி, அதெல்லாம் மறந்துட்டியா, உன்ற புருஷன் நீயே உள்ளே வர வேண்டான்னு சொல்கிறியா அப்படின்ற மாதிரி நக்கல் பண்ண காவேரி ஒரு மாதிரி வெக்கப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே பாருங்கள், உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாகவும் டவுட்டாகவும் இருக்குது, நீங்கள் எதுக்காக இப்போ உள்ளே வந்து கதவை வேற லாக் பண்ணியிருக்கீங்க, அம்மா வேற வீட்டில் இல்லை, நான் வேற தனியாக இருக்கேன், நான் கத்திடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கற்று நீ நல்லா கற்று காவேரி, நீ எவ்வளோ தூரம் கத்துறியோ கற்று, உன்னெல்லாம் வந்துட்டு டேரெக்டாக ஸ்ட்ரைட்டான ரூட்டில் போனால் நீ எதுவும் சமாளிக்கிற மாதிரி தெரியல, நீ எதுவும் சம்மதமும் சொல்கிற மாதிரி தெரியல, உன்னை மாமா எந்த ரூட்டில் போய் கரெக்ட் பண்ணணுமோ அந்த ரூட்டில் தான் போய் கரெக்ட் பண்ணணும், உன்கிட்டலாம் இப்படி நார்மலாக பேசினா வேலைக்கு ஆகாது, அன்னைக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி விஜய் கேட்க, என்னைக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்குறீங்க, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி தேவையில்லாமல் பேசுகிறதெல்லாம் வச்சுக்காதீங்க, எனக்கு எதுவுமே ஞாபகம் கிடையாது, அது போக நம்மளுக்குள்ளே எதுவுமே நடக்க கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது நம்மளுக்குள்ளே எதுவுமே நடக்கலையா, சரி நடக்காததாகவே இருக்கட்டும், இப்போ நான் எல்லாத்தையும் நடத்தி காமிச்சிடுறேன் பாரு அப்படின்ற மாதிரி கிட்ட போயிட்டு கரெக்டாக வந்துட்டு காவேரியோட கன்னத்தை டச் பண்ணுவார். அண்ட் கையையும் பிடிப்பார். இங்கே பாருங்கள் டச் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க விஜய், ப்ளீஸ் கிட்ட மட்டும் வராதிங்க, தூரமாக நின்னே பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் நீ பயப்படுற, எதுக்காக நீ பயப்படுற சொல்லு, நீ தான் எதுக்குள் எதுவுமே நடக்கலைன்னு சொன்னேல்ல, என் மேலே உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குல்ல, அப்போ நீ பயப்படாமல் பதட்டப்படாமல் இரு, நான் எதுவும் உன்னை பண்ணிட மாட்டேன் காவேரி, நீ என் செல்ல பொண்டாட்டி, உன்னெல்லாம் நான் கஷ்டப்படுத்தவனா அப்படின்ற மாதிரி கிட்ட போயிட்டு கரெக்டாக ஹக் பண்ணுவார். ஹக் பண்ணதுமே காவேரி ரொம்ப பதட்டமாயிருவாங்க. ப்ளீஸுங்க விடுங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க, அம்மா வேறு வீட்டில் இல்லை, நம்மளுக்குள்ளே எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்கு, உங்களுக்கு தான் வெண்ணிலா இருக்கால, நீங்கள் அவ்வளோ போய் ஹக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி விலக ட்ரை பண்ணுவாங்க. பட் விஜய் விடவே மாட்டார், ரொம்ப டைட்டாக ஹக் பண்ணிடுவார். ஹக் பண்ணிவிட்டு விடவே முடியாது காவேரி, நீ எவ்வளோ நாளாக வந்துட்டு என்னை பிரிஞ்சிருந்து நீ எவ்வளோலாம் எனக்கு தண்ணி காட்டின, நான் உன்னை எவ்வளோ தூரம் சுற்றி சுற்றி வந்தேன், உன்னை பார்க்காம நைட்டும் பகலும் தூங்காமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எனக்கு இன்னைக்கு சரியான நீ தீனி போட்டேன்னா மட்டும்தான் நான் உன்னை விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா, அன்றைக்கி நம்மளுக்குள்ளெல்லாம் என் எதுவுமே நடக்க கிடையாது, எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுவுமே ந இல்லையா, அப்போ ஏன்டி நீ இவ்வளோ பயப்படுற மாமாவை பார்த்து, நீ தைரியமாக உட்கார வேண்டியதானே, என் முதல்ல என் கண்ணை பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ருசி கண்ட பூனை வந்து சும்மா இருக்காதாமா, அதுதான் இப்போ என் வாழ்க்கையிலையும் நடக்குது. நீங்கள் வந்துட்டு என் மேலே அன்பு வைக்கிற மாதிரி தெரியல, ஏதோ நீங்கள் பெருசாக ட்ரை பண்ணுற மாதிரி தெரியுது. இங்கே பாருங்கள், எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகாமல் என் அம்மாவோட சம்மந்தம் இல்லாமல் நான் உங்களை ஏற்றுக்கவே மாட்டேன், எங்கள் அம்மாவுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே வந்துட்டு விஜயும் அம்மா அம்மாங்காதடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நெத்தியில் கிஸ் பண்ணிடுவார். கிஸ் பண்ணதுமே அப்படியே வந்துட்டு மயங்கிடுவாங்க காவேரி. அப்படியே வந்துட்டு ஃப்ளாட் ஆயிடுவாங்க. விஜய் கொடுத்த அந்த கிஸ்லேயே வந்துட்டு ஃப்ளாட் ஆனதுமே காவேரி டக்குன்னு போய் பெட்டில் உட்காந்துருவாங்க. ப்ளீஸுங்க நீங்கள் என்கிட்ட வராதிங்க, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஷையாக இருக்குது, அது போக நீங்கள் இதெல்லாம் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நம்மளுக்குள்ளே எவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, வெண்ணிலா ப்ராப்ளம் ஒரு பக்கம், நம்மளோட கான்ட்ராக்ட் மேரேஜ் ஒரு பக்கம், கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சிருச்சுல, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ தாண்டி கான்ட்ராக்ட்னு சொல்லிட்டு இருக்க, பட் என் லைஃப் ஃபுல்லாக வந்து நான் உன்னை மட்டும்தான் வந்து என் ஒய்ஃபாக கன்சிடர் பண்ணியிருக்கேன், நீ மட்டும்தான் உலகம்னு வாழ்ந்துட்டுருக்கேன், எனக்கு இந்த கான்ட்ராக்ட்லாம் ஒரு விஷயமே கிடையாது, போடி மாமாவை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற மாதிரி திரும்பி போய் காவேரி பக்கத்தில் உட்காந்துருவார். காவேரி விலக ட்ரை பண்ணாலும் விடவே மாட்டார். காவேரிக்கு ஒரு மாதிரி ரொம்ப வந்துட்டு ஷையாகவும் ஆகிடும். அட் the same time வந்துட்டு அவங்க அவர் காவேரி எதையுமே வந்துட்டு அவாய்ட் பண்ணவும் மாட்டாங்க, தடுக்கவும் மாட்டாங்க. விஜயும் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு க்ளோஸ் ஆகிடுவாங்க. க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி திரும்பியும் வந்துட்டு விஜய் கிட்ட, இங்கே விஜய் நீங்கள் பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரியில்லை, நான் என்ன உங்கள் ஒய்ஃபாக நீங்கள் என்கிட்ட இதெல்லாம் நடந்துக்கிறதுக்கு, இப்படிலாம் நீங்கள் பண்ணுறதுக்கு நான் ஒன்றும் உங்களுக்கு ஒய்ஃப் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ ஒய்ஃப் கிடையாதுன்னு சொன்னால் நீ எனக்கு ஒய்ஃப் இல்லைன்னு ஆயிடுமா?
தாலி கட்டின பொண்டாட்டிடி நீ, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, எல்லா ரைட்ஸும் மேலே இருக்குது. அதையும் தாண்டி இதெல்லாம் நான் எதுக்காக பண்ணேன் தெரியுமா காவேரி? நான் உனக்கு எவ்வளோ முக்கியங்கிறது உனக்கு புரியணுங்கிறதுக்காக மட்டும்தான். அதை தாண்டி எனக்கு வேறு எந்த தாட்டுமே கிடையாது. நீ திரும்பி நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னோடய தாட்டும் என்னோடய ஐடியாவும். நான் உன்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக இருந்தேன்னா அதுக்கு காரணம் நான் உனக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்கு மட்டும்தான் தான். எனக்கு எல்லா ரைட்ஸும் மேலே இருக்குது, நான் தான் உன்னோட ஹஸ்பண்ட் அப்படின்றத உனக்கு தீர்க்கமாக வந்து புரிய வைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் வந்துட்டு இவ்வளோ அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு நான் உன்கிட்ட ரைட்ஸ் மீறி எல்லாமே பண்ணேன். Please understand that Kaveri. அதை தாண்டி நான் எந்த எதுவுமே நான் யோசிக்க கிடையாது. நம்ம ரிலேஷன்ஷிப் எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு உனக்கு புரிய வைக்கிறதுக்காக மட்டும்தான் நான் இதெல்லாம் பண்ணேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்ல காவேரிக்கு கண்டிப்பாக அது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அட் the same time வந்துட்டு வெண்ணிலாக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? வெண்ணிலாக்கு ஒரு டிசிஷன் எடுத்தால் மட்டும்தான் வந்துட்டு நம்ம ஃபர்தராக வந்து நம்ம அங்கே எங்கே போகிறது, நான் என்ன பண்ணுறதுங்கிறத முடிவெடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணாத காவேரி, வெண்ணிலாக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறதுக்கு நான் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டேன். அவளை வந்து கொண்டு போய் அவங்க மாமா வீட்டில் விட்டுட்டு ஃபர்தராக வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஃபினான்ஷியலாக பண்ணுறதுக்கான எல்லா சப்போர்ட்டுமே நான் பண்ணிக்கிறேன். நீ தான் எனக்கு முக்கியம் காவேரி. கண்டிப்பா வெண்ணிலா அந்த வீட்டிலேருந்து அனுப்பி உன்னை அங்கே கூட்டிகிட்டு போவேன். எல்லாரோட சம்மதத்தோடையும் எல்லாரும் வந்துட்டு கன்வின்ஸ் ஆகி ஏன் அவங்க அம்மாவே என்னை வந்து ம மருமகன் சொல்லி ஏற்றுக்கிற சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரதான் செய்யும். எல்லாத்துக்கும் நான் எப்படி நல்லவனாக இருந்தனோ அதே நல்லவனாக அவங்க பெருப்ப பெருமைப்படுற மாதிரி நான் உன்னை அங்கே கூட்டிகிட்டு போக தான் போகிறேன். இது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். நீ சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும், எனக்கு மாரல் சப்போர்ட்டும் உங்ககிட்டேருந்து எமோஷ்னல் சப்போர்ட்டும் கிடைச்சா மட்டும் போதும் காவேரி அப்படின்ற மாதிரி சொல்லுவார். காவேரியும் கன்வின்ஸ் ஆகிடுவாங்க.